என் தங்கச்சி, என் தங்கச்சி.
இவன் தானா? டேய், என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? ஒன்னால சுத்து வட்டாரத்துல ஒரு வயலு தூங்க முடியலடா. கனவு கட்டியாக்க சரிதான்டா. கனவுல மாப்பிள்ள வந்துட்டான், உன் உங்கச்சியை கட்டி வச்சிருப்ப. அந்த கையை பிடிச்சு கூட்டிட்டு போகும்போது தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு கத்தி நல்லா தூங்கி இருந்தேன். தூக்கத்தை கெடுத்து நாசமாக்கி விட்டேன். கர்ம கர்மம். நல்ல அண்ணன் நல்ல தங்கச்சி. என்ன உள்ள சொன்னா கோபம் உனக்கு, கோபம். டவுன் கூட கூட ஒரு படத்தை போட்டு நூறு நாள் ஓட்டி தூக்கிடான். இந்த கனவு அஞ்சு வருஷமா நல்லதாங்க படம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கேடா. கனவை மாத்துறா ராசா, கனவை மாத்து.
உப்பு உப்பு உப்பு
யோ உப்பு நில்லியா?
உப்பு பெருசா வாமா.
இவெல்லாம் ஒரு மனுஷன். அடுத்தவன் தூக்கத்தை கெடுக்கிறதுல அவ்வளவு சந்தோஷம்.
டேய், தண்ணிய தூக்கணுமா மண்ணை மிதிச்சமான்னு இருக்கணும்.
என்ன?
வேலை களவாணித்தனம் பண்ணாத.
தாடி பெருசா இருக்கு. எத்தனை படிமா?
உப்பு எவ்வளவுயா?
படி ரெண்டு ரூபா.
ரெண்டு படி போடு.
ரெண்டு படியாமா? இங்க கேட்டா அங்க பதில் வருது.
ஏன்பா பத்து ரூபாயா இருக்கேன், சில்லறை இருக்கா?
சில்லறை இருக்கு. எல்லாத்துக்கும் நீயே பேசிட்டு இருக்கியே, இந்த பொண்ணு என்ன ஊமையா?
ஐயோ, உப்புக்காரன் செத்தான். ஓடிடுறா ஓடிடுறா, தங்கச்சி ஓடிடுறா, திரும்பி பார்க்காம ஓடுறா.
டேய், யார பார்த்து ஊமன்னு சொன்ன? இனிமே இந்த ஊருக்குள்ள உப்பு கிப்புன்னு வந்த
சப்புன்னு ஆகி போயிருவடி நீ. ஓடுறா ஓடுறா. விடுறா, அவன் தான் ஓடிட்டான்ல.
நீ தான்டா ஓட சொன்ன.
ஜகஜம்டா மாணிக்கம், என்ன சின்ன பிள்ளை மாதிரி இந்த வருமா பஞ்சவர்ணம். ஆண்டவன் உன்னை பேச விடாம ஆக்கினதால ஊருக்குள்ள அவன் ஒன்னண்டு அடி வாங்கியே சாகுறான்.
டேய்
நான் ஓடிடுறேன்டா, அவ்வளவுதானே, வர்றேன்.
வாமா போலாம்.
கட்டுனா கண்டாங்கி சீலையை கட்டணும், ஏறுனா எக்ஸ்பிரஸ் ரயில்ல ஏறணும், பார்த்தா எம்சிஆர் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டுதான் வீட்டை விட்டு ஓடியாந்து அந்த சண்டாளனுக்கு வாக்கப்பட்டேன்.
யார பத்தி பேசுற?
உங்க அப்பனை பத்தி தாண்டி. ரெண்டு பிள்ளைகளை பத்தி கையில கொடுத்துட்டு பாதியிலே பொசுக்குன்னு போய் சேர்ந்துட்டான் பாவி பையன். இப்படி எல்லாம் கஷ்டப்படணும்னு என் தலை எழுத்து, என்ன பண்றது?
மாமா.
அடியே, எங்கடி பராக்கு பாக்குற? மண்ணை பார்த்து சேர்த்து வச்சு மிதி, தண்ணி கீழே போகுது இல்ல? ஏழை எடுத்தவ. அன்னைக்கு அறுத்துக்கிட்டு வந்துட்டோங்கிறதுக்காக அப்ப வீட்டையே ஒட்டு இல்ல உறவு இல்லன்னு ஆக்கி போட்டாங்க. பாவி இறப்பானுங்க. அடியே, பாத்து மிதிரி. எனக்கு செய்ய வேண்டிய சீரும் போய் சேர வேண்டிய சொத்தும் போய் வயிறு பத்திக்கிட்டு எரியுது. அவங்க நல்லா இருக்காங்க, நல்லாவே இருக்காங்க. அந்த சண்டால சாமிக்கு எத்தனையோ காசை வெட்டி போட்டு பாத்துட்டேன், பாத்துட்டு சும்மா அல்ல இருக்குது.
வந்தனா பின்னிருவேன்.
அடியே, உங்க அப்பா இருக்கானே,
ஐயோ, பதினஞ்சு வருஷமா இந்த புராணத்தை விட்டு பாடல. கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு.
பேசுவ அத்தா பேசுவ. இந்த பாரு, சும்மா வாய் பேசாம மண்ணை மேய்ச்சிட்டு சட்டி பானையெல்லாம் எடுத்துட்டு வீடு வந்து சேரு. எனக்கு ரொம்ப கிறக்கமா இருக்கு.
சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
என்னடி
இல்ல, மயக்கம் வரதுக்கு முன்னாடி வீடு போய் சேரணுதா?
ஆத்தா மேல ரொம்ப அக்கறைதான். ஒழுங்கா வேலையை முடிச்சிட்டு சீக்கிரமா வந்து தோலை. சிரிச்சுக்கிட்டே நின்னு எவன்கிட்டயே சிக்கிக்காத.
மாமாய் மாமாய், குதிரை ஏறலாமா?
ஏண்டி உங்க ஆத்தா தான் இவ்வளவு நேரம் புலம்பிட்டு போச்சுல்ல, புத்தி இல்லையா உனக்கு?
இல்ல, எப்ப குதிரை ஏறலாம்?
குதிரை ஏறி விளையாடுறதுக்கு நம்ம என்ன சின்ன பிள்ளைங்களா?
நாங்க தான் உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு அறுத்து கழுவிட்டு உட்காந்துருக்கோம்ல.
என்னை எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற?
ம்
ம், மசிவனாங்கிறிய. ஏயா என்ன பார்த்தா உனக்கு எதுவுமே தோணலையா? யோ, ஆண்டவன் எல்லா பொண்ணுங்களுக்கும் வச்ச மாதிரி எனக்கும் எல்லாமே அழகா தான் வச்சிருக்கான். ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ஒரு மூக்கு, ஒரு வாயி, ரெண்டு.
அண்ணா அண்ணா அண்ணா, உன் குதிரை ஒண்ணு ஆத்தங்கர பக்கம் வேற ரூட்ல ஓடிங்குது.
எப்பா
டேய், மண் குதிரை எப்படா ஓடும்?
ஓடுதே, நம்மளாம் ஆளை விடு, ஓனா எண்ணி பாத்துக்க.
யாரா எடுத்து போறது?
சேச்சா, நான் எட்டப்ப பரம்பரையா காட்டி கொடுக்க மாட்டேன். ஆனா உன் குதிரை ஒண்ணு ஓடுது.
யாருன்னு கேட்டா சொல்ல மாட்டியா? வந்து வச்சுக்கிறேன்.
யோ, அந்த ஆளை எப்படியாவது அசத்தி குதிரை ஏறலான்னு பார்த்தா இப்படி குதிரை ஓடுது அது ஓடுதுன்னு சொல்லி காரியத்தை கெடுத்துட்டியே புளி மூட்டை.
நினைச்ச இந்த களவாணி வேணாலாம் உன்னை தவிர வேற யார் பண்ணுவான்னு. குடு குடியானா? சொந்த வீட்டுல குதிரையை திருடுறிய, வெக்கமா இல்ல உனக்கு?
டேய், எதுடா திருட்டு? இது என் உரிமைடா.
சொந்த வீட்டுல திருடுறது உரிமை, ஊரெல்லாம் கடன் வாங்கிட்டு இருக்கிறது உரிமை, சீட்டாடிட்டு வெட்டித்தனமா ஊரை சுத்திட்டு இருக்கியே அது உரிமையா? மூஞ்ச பாரு, உனக்கு புள்ளையா பிறந்ததுக்கு எருமைக்கு பிறந்திருக்கலாம், பாலாவது கொடுத்துருக்கோம்.
அதுதான் உங்க ஆத்தா கொடுத்தால, அது பத்தாதா? சரி கண்ணு, ஒரு பத்து ரூபாயாவது விடு. அப்படியே அதை ரம்மி ஆடி நூறு ரூபாய் ஆக்கிடுறேன். ரவைக்கு வந்து செட்டில் பண்ணிடுறேன். விட்றான்.
விடியா, வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இல்லை.
எதுக்கு அதெல்லாம்?
ஏனுங்க மகனே, நம்ம வீட்டுல அலமாரி அஞ்சரை போட்டு மிளகா பானை நெல்லு குதிரை எத்தனை ஐட்டங்கள் இருக்கு. அதுல எல்லாம் எங்காவது கொண்டு போய் வைக்காம இது என்ன அசிங்கமா அண்டர்வால வச்சிருக்கீங்க?
அப்பா மேல அம்பட்டு நம்பிக்கை. இந்தா புடி.
வைடா வையே. டேய், கோமணத்தையே ஒரு வீட்டான ஊருக்குள்ள பேசிக்கிறாங்களே, அது உண்மையிலேயே உன் வாழ்க்கையில் நடக்க போகுது.
கையில காசு வந்தவொடனே சவுண்ட் ஜாஸ்தி ஆகுதா? உன்னையெல்லாம் புடிச்சு உள்ள வைக்கணும், அப்பதான் புத்தி வரும்.
ஏன் இன்னும் இந்த கச கசிக்குது? என்ன டேய், அரசாங்க அச்சடிச்ச நோட்டை அண்டர்வாருக்குள்ள வச்சு அசிங்கப்படுத்தணும், உன்னை உள்ள வைக்கணும்டா. நீ என்ன மிரட்டுற நீ? டேய் கோய்தா, கைவிட்டு போடுறாதீங்கடா.